என்ன அப்படின்னா, இது உலக நாயகன் படமா இல்லை உள்ளூர் நாயகன் நடிச்ச படமா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு.
கடந்த கமல் படத்தெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது ரொம்பவே ஸ்க்ரீன் பிளே வந்து போரிங்காக இருந்த மாதிரி இருந்தது.
கமல் இன்ட்ரோ வந்தது பிறகு அந்த ஹைப் வந்து ரொம்ப குறைய ஆரம்பிச்சிட்டு,
எப்படா முடிப்பீங்க, எப்படா இந்த படத்தை விட்டு வெளியே வருவோன்ற அளவுக்கு கொண்டு போயிட்டாரோ.
கிட்டத்தட்ட வந்து படத்தை முடிக்கணும் அப்படின்னு கட்டாயத்தில் shankar இருந்த மாதிரியும், இல்லை இது ஏதோ முடிச்சு எப்படியாவது படத்தை ரிலீஸ் பண்ணணும், இடையில பண பிரச்சனை இப்படியெல்லாம் இருந்ததுனால இதெல்லாம் படத்தில் ஒர்க் பண்ணுறது எல்லாரையும் டயர்ட் ஆகிடுச்சு.
இது வந்து பெரும் முதலைகளை பற்றியும் இருக்கிற கார்பரேட்ஸ் பற்றியும் எடுத்ததுனால தான் இந்த பிரச்சனையோ.
இப்போ ஒரு நீ ஒரு சீன் காட்டுறாங்க அப்படின்னா அந்த சீன் இதுக்காகவும் நடக்குதுன்னா அதே மாதிரி அஞ்சு சீன் வைக்கும்போது அது ஒரு மாதிரி போரிங்காக இருக்கு. விக்ரம்ல கமலா பார்த்த ரசிகர்களுக்கு Indian two ஏமாற்றம் தான்.
ஆமாம், உண்மையிலேயே ஏமாற்றம் தான்.
வணக்கம் ப்ரோ, சொல்லுங்க.
வணக்கம் ப்ரோ. இந்தியன் படம் பார்த்தீங்களா?
நான் இந்தியன் படம் பார்த்தேன், இப்போ Indian two படமும் பார்த்தேன்.
ஓகே.
என்ன அப்படின்னா, இது உலக நாயகன் படமா இல்லை உள்ளூர் நாயகன் நடித்த படமா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு.
எனக்கும் நிறைய விஷயம் அப்படி தான் தோணுச்சு. என்னென்னா, கடந்த கமல் படத்தெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது ரொம்பவே ஸ்க்ரீன் பிளே வந்து போரிங்காக இருந்த மாதிரி இருந்தது. அதே மாதிரி shankar படமும் பார்க்கும்போது ஷங்கருக்குன்னு ஒரு ஹைப் இருக்கும் இல்லையா, அந்த ஹைப் இதில் இல்லையோன்றது நிறைய தோணிகிட்டே இருந்தது படத்தில்.
அதான் படம் ஆரம்பிச்சும் போது முதல் அந்த பதினஞ்சு நிமிஷம் வந்து இந்தியன் தாத்தா எப்போ வருவார் அப்படின்னு இந்த சித்தார்த் டீம் காட்டுறாங்க இல்லையா, அது வரைக்கும் படத்தில் வந்து அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு ஆர்வம் இருந்துச்சு.
ஆ ஆ ம்
பட்டு கமல் இன்ட்ரோ வந்தது பிறகு அந்த ஹைப் வந்து ரொம்ப குறைய ஆரம்பிச்சிட்டு.
அதான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி இருபது நிமிஷம் இருக்கும். இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் வந்து ஒரு பரபரப்பாகவே இருந்தது படம். அந்த பரபரப்பு வந்து போக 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 கம்மியாகி எப்படா முடிப்பீங்க, எப்படா இந்த படத்தை விட்டு வெளியே வருவோன்ற அளவுக்கு கொண்டு போயிட்டாரோ ஷங்கர்ன்ற மாதிரி.
ஆமாம், ஏன் அப்படின்னா இப்போ வந்து இந்தியன் அப்படின்னா என்ன, இந்தியன் அதோட வேலை என்னன்னு நம்ம ஏற்கனவே இந்தியனில் பார்த்துருப்போம். அப்படிங்கும்போது அந்த கேரக்டர் வந்து உள்ளே ஏதாவது ஒன்று பண்ணணும்ல, அது பார்த்தா இப்போ லஞ்சம் இப்போ லஞ்சம் வாங்குறாங்க நாட்டில் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள் சீன் வச்சுருந்தாங்க.
ம்
ரொம்ப ஓல்டாக சீன் வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் ரொம்ப நிறையா வச்சுருந்தாங்க இப்போ படத்தோட.
ஆமாம். அது இல்லாமல் ரொம்ப பழைய கதையை சூஸ் பண்ண மாதிரி இருந்தது எனக்கு.
ஆ
அதாவது பழைய கதை நான் இப்போது ஸ்வச் பாரத்தில் ஆரம்பித்து இப்போ இருக்கிற கரண்ட்டுக்கு கொண்டு வரணுன்றதுக்காக எல்லாத்தையும் திணிக்கப்பட்ட மாதிரி இருந்தது.
ஆமாம்,
சில விஷயங்கள்லாம் நிறைய வந்து அப்டேட் ஆகாத விஷயங்கள் சொன்ன மாதிரி இருந்தது.
இல்லை அதான் அந்த படத்தோட இப்போ படம் வந்து மூணு மணி நேரம் இருக்குது. மூணு மணி நேரத்தில் இதெல்லாம் கட் பண்ணியிருந்தாலே படம் ரெண்டு மணி நேரம் ஷார்ப்பாக சூப்பராக இருந்திருக்கும். தேவையில்லாத சீன்லாம் நிறையா இருக்குது.
இல்லை, இது கமல் சொன்னாராம். கமல் வந்து இப்போ நான் ரீசெண்டாக கேட்கும்போது சில ரிவ்யூவர்ஸ்லாம் சொன்னாங்க, கமல் வந்து சொன்னார் ஒரு அரை மணி நேரம் குறைச்சிடலாம், ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து ரொம்ப ரேசியாக இருக்கணும் ஸ்க்ரீன் ப்ளே, அப்படி இருக்கிற மாதிரி குறைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாராம். பட்டு யார் தடுத்தாத, shankar ஏற்றுக்கலையா இல்லை வந்து சுற்றி இருக்கிறவங்க யாரும் ஏற்றுக்கலையான்றது தெரில.
ம்
பட் ஆண்டவர் சொல்லியிருக்காரு இந்த மாதிரி வேண்டாம், இவ்வளோ லென்த்தாக இருக்குன்ற மாதிரி சொன்னதாக வந்து இப்போ நான் கேள்விப்பட்டேன்.
இல்லை, எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆரம்பித்தாங்க. அந்த படம் ஆரம்பிச்சதுலேயே வந்து நிறையா பிரச்சனைகள், ஒரு ஆறு ஏழு வருஷ கேப்பு, கிட்டத்தட்ட வந்து படத்தை முடிக்கணும் அப்படின்னு கட்டாயத்தில் shankar இருந்த மாதிரியும், இல்லை இது ஏதோ முடிச்சு எப்படியாவது படத்தை ரிலீஸ் பண்ணணும், இடையில பண பிரச்சனை இப்படியெல்லாம் இருந்ததுனால இதெல்லாம் படத்தில் ஒர்க் பண்ணுறது எல்லாரையும் டயர்ட் ஆகிடுச்சு அப்படின்னு தோணுது.
ம் ம்
ஏன்னா அந்த மாதிரி தான் சீன்ஸ்லாம் நிறைய இருக்குது.
ம் கரெக்டு தான்.
அது இல்லாமல் படம் மூணு மணி நேரம் இருந்தால் கூட ஒரு ஃபைட்டு வந்து ஃபைட்டு போ அதாவது ஆடியன்ஸே டயர்ட் ஆயிட்டாங்க அந்த மாதிரி இருந்தது.
போயிட்டே இருக்கு. ஆமா, ரொம்ப நேரம் போயிட்டே இருக்கு. ஒரு ஒரு இல்ல சீன்ஸாவே ரொம்ப லென்த்தி சீன்ஸா வச்சுட்டாரு, நிறைய லென்த்தி சீன்ஸா வச்சுட்டாருன்ற மாதிரி இருக்குல்ல.
ரொம்ப நேரம் போயிட்டே இருந்தது.
அதே மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடி இந்த shankar ஓட படம் ரெஃபரன்ஸ் நிறையா இருந்த மாதிரி இருந்தது. அன்னியன் ஆகட்டும், சில ஜென்டில்மேன் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய ரெஃபரன்ஸ் இருந்த மாதிரி இருந்தது படத்தில். அன்னியன் தான் எனக்கு அடிக்கடி கனெக்ட் ஆகிட்டே இருந்தது. இந்த வர்மக்கலையை பற்றி பேசிகிட்டே இருக்கிறது வந்து அதில் வந்து இந்த கருட புராணத்தை பற்றி பேசுவார் இல்லையா, அதே மாதிரி தான் இருந்தது. டாக்குமெண்ட்ரி பார்க்குற மாதிரி இருந்தது. வர்மக்கலையோட டாக்குமெண்ட்ரி கமல் வரும்போதெல்லாம் அந்த வர்மக்கலையோட டாக்குமெண்ட்ரியை வச்சு ஒரு கதை சொல்லிகிட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி இருந்தது. வசனமாக அவர் கோட்டே ஆகலை.
ஆ.
கதையாக உங்களுக்கு எப்படி கனெக்ட் ஆச்சு? ஏதாவது கனெக்ட் ஆச்சா உங்களுக்கு? உங்களுக்கு உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு மாற்றத்தை உருவாக்குச்சு?
இல்ல.
ஏன்னா அந்த அந்த மாதிரி தானே படத்தையே ஆரம்பிக்கிறாங்க, மாற்றத்தை உருவாக்கணுன்ற மாதிரி தானே படத்தை ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஏதாவது மாற்றத்தை?
இல்ல இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அதுல ஒரு விஷயம் இருக்கு. எப்படின்னா ஒரு எமோஷனல் இருக்கும். அந்த மகனை வந்து ஒரு அப்பா கொல்லு கொல்ற கொல்லும்போது அந்த நமக்கு ஒரு எமோஷனல் கனெக்ட் ஆகும்.
ம்.
இப்படி ஒரு விஷயமா அப்படின்னு. லஞ்சத்துக்கெல்லாம் ஒவ்வொரு விஷயம் காட்டிருப்பாங்க. அதாவது லஞ்சம் வாங்கக்கூடாது, இதெல்லாம் வாங்கினாதான் நாடு வந்து முன்னேறாம இருக்கு அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம்.
ஆனா இதுல வந்து அப்படி ஒரு விஷயத்தை பார்க்க முடியல. எமோஷனல் வந்து ரொம்ப கனெக்ட் ஆகல.
ஆமாம், அதுக்கான காரணம் என்னன்னு நான் நினைக்கிறேன்னா, இப்போ வந்து முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சின்ன அதிகாரிகளை மையப்படுத்தியே அந்த கதையும் திரைக்கதையும் எழுதியிருப்பார் shankar.
ஏன்னா இப்ப
இது வந்து பெருமுதலைகளை பற்றியும் இருக்கிற கார்பரேட்ஸ் பற்றியும் எடுத்ததுனால தான் இந்த பிரச்சனையோ அப்படின்ற மாதிரி.
இல்ல அதனால தான் ப்ரோ. ஏன்னா இப்ப பெரும்புள்ளிகளை பத்தி நீங்க எடுக்கிறது பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து பேப்பர்ல தான் அந்த நியூஸ் படிப்போம். இப்போ வந்து எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சிருது இல்ல. இப்போ அதே சீனை மறுபடியும் காட்டும் போது அதுல சுவாரஸ்யம் ரொம்ப கம்மியாயிடுது.
ம்
இன்னும் ஒண்ணு, ரொம்ப அடுக்கடுக்கா வைக்கும்போது அது அந்த பிரச்சனையை சுத்தி வேற என்ன விஷயம் நடக்குதுன்னு தெரியல. இப்போ ஒரு நீ ஒரு சீன் காட்டுறாங்க அப்படின்னா அந்த சீன் இதுக்காகவும் நடக்குதுன்னா அதே மாதிரி அஞ்சு சீன் வைக்கும்போது அது ஒரு மாதிரி போரிங்கா இருக்கு.
ம்
இப்போ அதுதான் இப்போ இந்த அந்த பெரும்புலியில பத்தின காட்டின விஷயம் இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம அன்றாடம் பேப்பர்லேயே பார்த்துருப்போம்.
கரெக்டு
இது இது ஓகேவா?
கரெக்டு.
அது இல்லாமல் படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஸ்டார்ட் பண்ணது இருக்குல்ல, அது இப்போ எடுத்து முடிச்சது அப்படிங்கிறது அந்தந்த சீன்ல சிலது தெரியுது.
இது ப்ரொடக்ஷன் கம்பெனியோட மிஸ்டேக்காக இருக்குமோ, இல்லை ஏன் shankar ஓட மிஸ்டேக்கா, இல்லை ப்ரொ ப்ரொடக்ஷன் கம்பெனி மிஸ்டேக்கான்னு தெரில.
இல்லை, அதான் இன்னொரு விஷயம் இருக்கலாம் ப்ரோ. இப்போ வந்து shankar ஒரு பிரம்மாண்ட ஒரு படம் ஒரு பெரிய ஹீரோ வச்சு எடுக்கும்போது நார்மலாகவே ஒரு ப்ரெஷர் இருக்கும்.
ம் ம்.
ஆனால் இந்த படம் ஆரம்பிச்சது நிறைய விபத்து, மனசு ரீதியாகவும் நிறையா shankar கமலுக்கு பிரச்சனை பாதிக்கப்பட்டிருந்தாங்க.
ரொம்ப பாதிக்கப்பட்டார். ஆமாம்
அது இல்லாமல் இந்த படத்தை முடிச்சா தேவையில்லை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, படம் முடியும் போது அதுக்கான அடுத்த பாட்டுக்கான லீடு கொடுத்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த சேனாதிபதியோட ஃப்ளாஷ்பேக் சொல்லிட்டு ஒரு கொடுத்தாங்க, அது ரொம்ப நல்லா இருந்தது.
அது ரொம்ப நல்லாவே இருந்தது. ஆமாம், அந்த அஞ்சு நிமிஷத்தை தான் யாருமே மிஸ் பண்ண வேண்டாம்னு தான் நிறைய பேர் போட்டுருக்காங்க.
ஆமா, ஒருவேளை வந்து இந்த பாட்டு வராம அந்த ஃப்ளாஷ்பேக் வச்சு Indian two வந்தா இது ரொம்ப இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தோணுது.
ரீசன் என்ன இல்லை, அந்த பார்ட்டு அந்த பார்ட்டாவே இது செகண்ட் பார்ட்டாக எடுத்திருக்கலாம்.
படத்துல வந்து எல் எல்லாமே வந்து ரொம்ப லென்த்தா இருக்க மாதிரி ஃபீல் இருந்தது.
ஆமாம், எனக்கு உண்மையிலே படத்தை வந்து படத்துல வந்து ரொம்ப கனெக்ட் ஆனது ரகுமான் மியூசிக்.
எல்லாமே ஷார்ட் பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும்.
என்னடா ரகுமான் மியூசிக்னு ஆடியன்ஸ்லாம் நினைப்பாங்க.
ம்.
ரகுமான் மியூசிக்னா ரகுமானோட மியூசிக்லாம் அங்காங்கே வந்து அனிருத் யூஸ் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது. அனிருத் ரொம்ப ட்ரை பண்ணியிருக்காரு இந்த படத்தை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு, பட் அவராலே முடியல. ஏன்னா நிறைய படத்தை வந்து இதுக்கு முன்னாடி படம்லாம் வந்து அனிருத் எப்படியாவது காப்பாற்றிடுவாரு அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் அனிருத்தாலையும் காப்பாற்ற முடியல இந்த படத்தை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
இல்லை, இது எப்படின்னா ஆரம்பிக்கும் போது ஒரு கமல் படமாகவும் இல்லை, shankar படமாகவும் இல்லை. இப்போ லாஸ்ட் அந்த கிளைமேக்ஸ் சீன்லாம் வந்து ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் முன்னாடி அடிச்சு துவச்ச ஒரு சீன். அதாவது லாஜிக்கே இல்லாமல் ஒரு லாஜிக் மிரல் சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருந்தது.
ம் ஆமாம், நிறைய லாஜிக் மீறல்கள் படத்துல இருந்தது.
ஒரு மாதிரி இருந்து இது இந்த முடிச்ச இதோடய முடிச்சா பரவாயில்லங்கிற மாதிரி இருந்தது அந்த ஃபைட்ஸ்.
பாலையா படம்லாம் உள்ளே இறக்கியிருக்காங்க, ட்ரெயின் பின்னாடி போ முன்னாடி வா அதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆ ஆமாம், அந்த ஃபைட் சீக்வன்ஸ்லாம் வந்து இது எப்படா முடிப்பாங்கன்னு இருக்கு. அதாவது பைக்கில் தோத்துறாங்க, காரில் தோத்துறாங்க, லாஸ்ட் வரைக்கும் பிடிச்ச மாதிரி தெரியல, லாஸ்ட்டாக சிம்பிளாக பிடிச்சிடுறாங்க.
கரெக்டு. இல்லை அந்த அதான் இந்த வண்டி வந்து ஒன்று வண்டியில் போறாரு, ரொம்ப நேரமாக போயிட்டே இருக்காரு. எங்கே திருவான்மியூரில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் போயிடுவார் போட்டிருக்கு, அந்த மாதிரி போயிட்டே இருக்காரு. ஒரு இடத்துல கூட நிற்க மாட்டாரு, நிறுத்தவும் முடியல வேற.
ஆமாம், இப்போ ஏன்னா வந்து இப்போ இந்தியன் வந்தால் எப்படி இருக்குன்னு லாஸ்ட் சீனில் வந்து இந்த கமலை வந்து அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வச்சுருந்தாங்க பொதுமக்கள்லாம் சேர்ந்து.
ம் அது நல்லா இருந்தது.
பட் அந்த விஷயம் மட்டும் கொஞ்சம் கனெக்ட் ஆச்சு.
அது ஆமாம், அது நல்லா இருந்தது.
இப்போ இருக்கிற சீசனில் இந்தியன் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு.
இது செட் ஆக மாட்டாரு உண்மையிலே.
ஆமாம்,
இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு இந்தியன் டூவும் செட் ஆகலைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சு.
ம் அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஸ்க்ரீன் பிளே, வேற மாதிரி ஒரு படத்தெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. shankar வந்து தன்னை அப்டேட் பண்ணிக்கலையோ அப்படின்ற மாதிரி இருக்குது. நம்ம அவ்வளோ பெரிய இது கிடையாது, ஒரு காமன் மேனாக ஒரு ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக நம்ம பார்க்கும்போது shankar சார் ஏன் இப்படி பண்ணார் படத்தை, நிறைய விஷயங்கள் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த படம்லாம் நல்லாவே கனெக்ட் ஆகிருக்கும். அதே மாதிரி shankar படம்னாலே ஒரு ஹைப் இருக்கும் இல்லையா? சிவாஜி, எந்திரன் வரைக்கும் ஒரு ஹைப் இருந்தது. இப்போ ரீசெண்டாக வந்து அந்த ஹைப்பே இல்லையோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
இல்லை, எனக்கு என்னமோ வந்து shankar முதல்ல வந்து இப்போ ஜென்டில்மேன் இந்தியன் எடுக்கும் போதெல்லாம் ஒரு கதைக்களத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து படங்கள் வந்தது.
ம் ம் ம்
எப்போ அவர் வந்து ஒரு பிரம்மாண்ட இயக்குனர்னு சொல்லும்போது பிரம்மாண்டத்தை நம்பி மட்டுமே படம் இருக்கிற மாதிரி தோணுது.
ஆமாம், அந்த மாதிரி ஆயிட்டாரு.
இப்போ இப்போ அந்த ஆமாம், இப்போ அந்த கதைக்கு கதைக்குள்ள ஒரு கேரக்டர் ஒரு படத்தை பார்க்கும்போது இப்போ ஜென்டில்மேன் பார்த்தீங்கன்னா அர்ஜுனோட அந்த கவுண்டமணி செந்தில் காமெடி அந்த கேரக்டர்ஸ் வந்து நிற்கும்.
வெறும் கும்பல் கும்பலா ஆள்களை நிக்க வச்சு படங்கள் எடுத்தா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி நிலைமைக்கு வந்துட்டாரோ. ம் ம் ம்
ஆனால் வந்து இப்போ உள்ள அந்த பிரம்மாண்டம் இருக்குல்ல, இப்போ லாஸ்ட்டாக எந்திரன் வரைக்குமே வரைக்கும் ஒரு பிரம்மாண்டம் இருக்கு தவிர அதில் வந்து ஒரு ரசிக்கிறவனோட கேரக்டர் ரொம்ப இல்லை.
கரெக்டு.
ஒருவேளை அது அதில் அவர் கவனம் செலுத்தினா நல்லா இருக்குமோ அப்படின்னு தோணுது.
ஆமா, இன்னும் இன்னும் கொஞ்சம் யங்ஸ்டர்ஸை கூட சேர்த்துக்கிட்டு ஆர்என்டி நல்லா பண்ணா நல்லா இருக்குன்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா வர்மக்கலைக்கு அவ்வளோ ஆர்என்டி பண்ணியிருக்காரு, பட் ஸ்டோரிக்கு ஒரு ஆர்என்டி பண்ணியிருக்கலாம். ஒரு ஒரு ரிசர்ச் பண்ணி இன்னும் கொஞ்சம் இப்போ இருக்கிற கரண்ட் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டோரியை வந்து இது பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து கமல் வந்து அந்த வர்மக்கலையை வந்து யூஸ் பண்ண விதம் நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி யூஸ் பண்ணுவார், அந்த கையை ஆக்ஷனே வந்து ட்ரெண்டாக ஆனதுக்கு ரீசனே வந்து அப்போவே ட்ரெண்டான ரீசனுக்கு என்னன்னா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் அதை யூஸ் பண்ணியிருப்பார். எல்லா டைமும் இதில் ஃபுல்லாக கையை வச்சு இது பண்ணிட்டு இருந்த மாதிரி இருந்தது. வேற எந்த ஒரு வெப்பனும் யூஸ் பண்ணாத மாதிரி அந்த கத்தி ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ணாருன்னு நினைக்கிறேன். இந்த ஒருத்தரை குத்துறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணாரு. அதுக்கப்புறம் அந்த கத்தியை எடுக்கவே இல்லை, அந்த பெல்ட் பக்கமே அவர் போவே இல்லை.
பொதுவாக அந்த படத்தோட ட்ரைலர் போஸ்டர் வரும்போது என்ன அதிகம் பேச பொருளாச்சுன்னா கமலோட மேக்கப்.
மேக்கப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது.
ஆனால் அது படத்தில் அந்த அளவுக்கு ஆ பாதிப்பாக தெரியல.
ஆனால் அந்த அளவுக்கு பாதிப்பாக தெரில. சிஜி ஒர்க்லாம் நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. சிஜி ஒர்க் உண்மையிலே நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த காமன் மேன் சிஜி ஒர்க் ஆகட்டும், அதே மாதிரி டைட்டில் கார்டு சிஜி ஒர்க் ஆகட்டும், கமலுக்கு வந்து அந்த சிக்ஸ் பேக் வர சீன்லாம் வந்து உண்மையிலே நல்லா பண்ணியிருந்தாங்க.
இல்லை, அதுதான் அந்த படம் கொஞ்சம் தொய்வடைஞ்சாலுமே அந்தந்த அந்த காமன் மேன் சீனு இந்த மாதிரி சீக்வன்ஸ் தான் படத்தில் கொஞ்சம் நல்லா இருக்கு, ஒர்க் அவுட் ஆகுது.
ஆமாம் ஆமாம், நிறைய ஆர்டிஸ்ட் இருந்தாலும் நடிப்பாக மனசில் எதுவுமே நிற்கலைன்ற மாதிரி இருந்தது.
நடிப்பா நிக்கல. இன்னொரு விஷயம் என்ன, இப்போ ஒரு ஷா ஒரு சீன் இருக்குன்னா அதுக்கு அடுத்த சீன் அதுக்கு என்ன அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு படத்துல இல்லை.
ஆமாம், ஒரு கிராஃபே இல்லையோ படத்தில். ஸ்டார்டிங் டு எண்டிங் வந்து ஒரு கிராஃப் இருக்கும் இல்லையா? இதுக்கு முந்தைய கமல் படத்துலேயே வந்து ஒரு கிராஃப் இருக்கும். ஸ்டார்டிங்கில் ஒரு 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 மாதிரி சட்டிலாக போகும், அதுக்கப்புறம் ஒரு ஹைப் இருக்கும். அந்த அந்த ஹைப்பே இல்லாமல் ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக இருந்த மாதிரி இருந்தது படம். ரொம்ப ஃப்ளாட்டாக இருந்ததுன்ற மாதிரி தான் சொல்லணும்.
அதே மாதிரி இந்த தாத்தா வரார் சாங் இருக்குல்ல, அது வந்து கேட்கும்போது வந்து வேற லெவல் ஹைப்பு.
ம் அது ஆமாம். முதல் பாதியில் பாட்டு எதுக்குன்னே தெரில. மூணு பாட்டு வந்தது, மூணு பாட்டுமே கேட்கவும் முடியல, பார்க்கவும் முடியலன்ற மாதிரி தான் இருந்தது.
ஆமா, வே அந்த வேற லெவல் ஹைப்பை வந்து வேற எங்கேயாவது வந்து ஃபைட் சீக்வன்ஸ்லயோ இந்த மாதிரி கமலுக்கான ஒரு விஷயமா யூஸ் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
Correct correct.
அந்த அந்த மாதிரி சில விஷயங்களை வந்து இதுல யூஸ் பண்ணல, அப்படியே ஃபிளாட்டா விட்டாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
இந்த விதம் வந்து கதையை எடுத்துக்கிட்டதும் சொன்ன விதமும் இதுல சரியா கனெக்ட் ஆகல.
இல்லை, எனக்கு கதையாகவே பெருசாக எதுவுமே இல்லையே படத்தில். படம் மூணு மணி நேரம் பேசுகிற அளவுக்கு அதில் என்ன கதை இருந்தது? ஒரு கதையும் இல்லை. கதை வந்து எனக்கு தெரிஞ்ச அந்த பார்ட் த்ரீ தான் கதையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை வந்து இப்போ பார்ட் டூ பார்த்த பிறகு இது வேலைக்கு ஆகாதுன்னு கமலுக்கே தெரிஞ்சுட்டு போல, அதனால லீவ் கொடுத்துருப்பாரு போல.
ஆமாம் ஆமாம்.
பார்ட் த்ரீக்காக நான் ஒத்துக்கிட்டேன்.
ம் ம் கரெக்டு.
ஒருவேளை அவர் எப்பயும் அவர் ஸ்டைலில் சொல்ற மாதிரி சொல்லிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
நான் உண்மையிலேயே மிகப்பெரிய கமல் ரசிகன். எனக்கே வந்து சில சில இடங்கள் பார்க்கும்போது ஏன் இந்த படத்தை ஒத்துக்கிட்டாரு, இதுக்கு சித்தார்த் படம் மாதிரி தான் இருந்தது. கேமியோ வந்து அப்பப்போ பண்ணிட்டு போறாரு கமல்ன்ற மாதிரி தான் இருந்தது. சுஜாதா இல்லாததுனால இவருக்கு வந்து அந்த வசனமும் பண்ண முடியல, ஸ்க்ரீன் பிளேவும் பண்ண முடியலையா அப்படின்ற மாதிரி இருந்தது. அதே மாதிரி அதிகபட்சமாக வந்து இந்த ஊர்களை காட்டிகிட்டே இருந்தாங்கல்ல, பஞ்சாப் குஜராத் பஞ்சாப் குஜராத்னு திரும்ப திரும்ப அதே காமிச்சிட்டு இருந்த மாதிரி இருந்தது. ஒரு டிரான்சிஷன் மாதிரி இருந்தது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்காக நடுவில் அந்த வலுக்கட்டாயமாக திணிச்ச மாதிரி இருந்தது. அது அது வந்து ஒரு பார்க்கறதுக்கு நல்லாவும் இல்லை அது.
கமல் கமல் மாதிரி ஒரு உச்சபட்ச நடிகர், shankar மாதிரி ஒரு பிரம்மாண்ட இயக்குனர், இவங்கெல்லாம் வந்து ஒரு விஷயம் சேர்ந்தா ஹிட்டு அப்படிங்கிறது ஒரு காலத்தில் இருந்தது.
ஆமாம்.
ஆனால் வந்து இப்போ வந்து என்ன அப்படின்னா, யார் என்ன பண்ணாலுமே கதைகளும் கரெக்டாக இருக்கணும், ஏதாவது ஒரு விஷயம் மக்களோட கனெக்ட் ஆகணும், அப்போ தான் அந்த படம் பெரிய ஹிட்டாக பேசப்படுது.
ம் ம் ஆமாம், கதைக்களம் கரெக்டாக இருக்கணும். கரெக்டு.
அது வந்து இந்தியன் டூவில் மிஸ்ஸிங் தான்.
ஆமாம், உண்மையிலே மிஸ்ஸிங் தான்.
அப்பப்போ ஆறுதல் அந்த ஏஆர் ரஹ்மான் மியூசிக், ஏஆர் ரஹ்மான் மியூசிக் தான்.
ஆமாம், அப்பப்போ ஆறுதல் ஏஆர் ரஹ்மானோட மியூசிக்கு. ரகுமான் தான் இதுக்கு மியூசிக் பண்ணியிருக்கணும். ரகுமான் வந்து
இல்லை, ஒருவேளை இப்போ படம் இப்படி இருக்குன்னு தெரிஞ்சுட்டு தான் ரகுமான் விலகிட்டேன் ஒத்துக்கலையோன்னு ஒரு கேள்வி வருது போல.
ரகுமான் ஒத்துக்கலையோன்ற மாதிரி இருக்கு. ஆமாம், அனிருத் பாவம்.
அனிருத் மியூசிக் கூட அ படத்தை இப்போ மூணு ஹவருங்கிறத ஒரு டூ ஹவர்ஸ் இருந்ததுன்னா இந்த ப ஆ இந்த இந்த படத்தை அடுத்த கொண்டு போய்க்கலாம்.
அவரும் என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு, பாவம். அவர் என்ன பண்ண முடியும், அவரால் இதை தேத்த முடிஞ்ச அளவுக்கு தேத்தி பார்த்தாரு. அதனால தான் ரகுமானுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு அந்த பிஜிஎம்லாம் அனுப்பி விட்ருங்க, நான் அதை போட்டுறேன்றன்னு சொன்ன மாதிரி தான் இருந்தது. நிறைய பிஜிஎம்ஸ் வந்து ரகுமானோட பிஜிஎம்ஸ் தான் உள்ள இருந்தது.
இப்போ லேட்டஸ்ட்டாக லாஸ்ட்டாக ஹிட்டு கொடுத்த விக்ரம் விக்ரமில் பார்த்து விக்ரமில் கமலா பார்த்த ரசிகர்களுக்கு Indian two ஏமாற்றம் தான்.
ஆமாம், உண்மையிலேயே ஏமாற்றம் தான்.